பேசிட்டு இருக்கேன். பிச்சு போடுவேன் பிச்சு சொல்லிட்டேன். டைரக்டா நேரா மோதணும்.
ஆளுகளை பாருங்க.
பின்னாடி பேசணும் வேற மாதிரி சொல்லிட்டேன்.
நான் இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். உம்மால சொல்லுவேன்.
ஹலோ Jolly Talkies மக்களே, இவன் என்னன்னா பிரஜினை பார்த்து பைத்தியம்னு சொல்லிட்டு இருக்கான். அதுவும் அவர் இருக்காருன்னு கூட தெரியாம அவர் முன்னாடியே வச்சு சொல்லிட்டு இருக்கான்.
நீங்களும் சாக வேண்டியதானடா, ஏன்டா எங்க உயிரை வாங்குறீங்க?
ஏய், என்ன சொன்ன?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. தலைவருக்காக நாம உயிரையே கொடுக்கணும்னு சொல்ல வந்தேன்.
Super selection sir. ச்சி, வேற ஆள் வர சொல்லு.
இல்ல சார்.
யாருமே தெரியலையே.
எல்லாருமே இந்த மாதிரி பேசுவாங்களே, இது மாதிரி இல்லையா?
ஓ, இந்த சைடு வர்றது வேற கேரக்டர்.
சபரியை பொறுத்த வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் அப்பப்போ யோகா.
இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இதுக்கப்புறம் கெஸ்ட் கொடுத்த ஃபீட்பேக்கும் அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கொடுத்த ஃபீட்பேக்கையும் வச்சு பாரு வந்து ரொம்ப அமைதியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா அப்படின்னு திவ்யா கிட்ட பேசிட்டு இருக்கா. ஆனா பாரு வந்து இப்படி பேச மாட்டாளே, ஏன் இப்படி பேசுறா அப்படின்னு யோசிச்சுட்டு மாதிரி தெரிஞ்சு இன்னைக்கு பார்த்தா வியாழக்கிழமை. ஸோ இன்னும் 2 நாள்ல ஃபயர் சேதுபதி வருவார்ல, ஸோ அவர் வந்தோடனே நீ டாஸ்க்கை ஒழுங்காவே பண்ண மாட்டியா, ஏட்டி இப்படி பண்ற அப்படின்னு கேட்டக்கூடாது, அதுக்காண்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமான்னு இந்த பாரு பீஸ் வந்து விட்டு போட்டுட்டு இருக்கு.
என்ன நைஸா செட்டு சரியாச்சி பேக்ல போ.
இதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து எல்லாத்தையும் லிவிங் ஏரியாக்கு வர சொல்லி, நீங்க ஒழுங்காவே ஹோட்டல் நடத்தல, ஸோ அதனால இங்க வந்து பணி நீக்கம் பண்ண போறோம், அசிஸ்டன்ட் மேனேஜர் ஏதர் மேனேஜர் இந்த ரெண்டு பேர்ல யார் யார் இங்க பணி நீக்கம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ஓட் லிஸ்ட் மாதிரி கேட்க சொன்னாங்க. ஸோ அதுல மெஜாரிட்டி வந்து திவ்யா பேர சொன்னதுனால திவ்யா வந்து பணி நீக்கம் பண்றாங்க. ஆனா பாரு பீஸ் தெளிவா திவ்யாவை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி இவ அமைதியான மாதிரி நல்ல பொண்ணு ஆயிட்டா, திவ்யா காத்தி கெட்ட பொண்ணாயி அவளுக்கு ஓட்டு போட்டு இங்க மேனேஜர் பதவியிலிருந்து இறக்கிட்டா.
பட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கிற முதலாளி, இல்லைன்னா நமக்கெல்லாம் பாவாடை வாங்கி விட்டுருவானுங்க.
ஸோ இதுக்கப்புறம் மேனேஜர் போஸ்ட்டுக்கு யாரு செலக்ட் ஆயிருக்கானா விக்ரம் செலக்ட் ஆயிருக்கான். விக்ரம் எதுக்கு செலக்ட் ஆனானா, விக்ரம் வந்து என்டர்டைன்மெண்டா அந்த வீட்டை வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி தான் நிறைய செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதனாலேயே என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காண்டி இங்க மதிய சாப்பாடுக்கு கெஸ்ட் வந்தாங்க. அப்போ ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க பாருங்க.
பிக் பாஸ் 9 கலந்து கொண்டு எங்க உயிரை எடுத்துக்கின்னு.
மன்னா மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா.
இப்படியே போயிட்டு இருக்கும்போது இதுக்கு எப்பவும் போல வினோத் கலாய்க்க, அதுக்கு தர்பூசணி வந்து ஏங்க எப்ப முதல்ல என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, நான் அந்த வீட்டுக்குள்ள வந்ததே வந்து யாராவது பொண்ணை கரெக்ட் பண்ணி செட்டில் ஆகிறது தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுது. இதை பார்த்தா தீபக் வந்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஸோ தர்பூசணி மேல தீபக் வந்து கோவமா தான் இருந்தான். ஸோ அதை போக்குறக்காண்டி வீணா பொண்ணு எப்படி சர்வ் பண்றான்னு பாருங்க.
முட்டைக்கோஸ் பொரியல் வித் தேங்காய் பூ, அப்புறம் கட் பண்ண கொஞ்சம் வெங்காயம். ஸோ வியானாஸ் வஞ்சரம் ஃப்ரை.
பொங்கல்
பொங்கல் அப்படியே கட்டின புருஷனை சொல்ற மாதிரி எவ்வளவு ஆசையா சொல்றான்.